ஹாய் காய்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo two வந்துருச்சு. இன்றைக்கி வந்து யாருக்குமே வந்து பெருசாக ரோஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். விஷால் தர்ஷிகாவுக்கு மட்டும் இருந்திருக்கு. அதனால தான் அவங்கள ஹாட் சீட்டில் வச்சு தர்ஷிகாவை எவிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம். அதோட தர்ஷிகாவுக்கு ஒரு நல்ல விஷயமா இது வந்து அமையும். சேது சார் வந்து எல்லாருக்கிட்டேயுமே பத்து வா வாரம் வந்து போயிடுச்சு, இனிமேலும் உங்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதில் ப்ரமோவில் காட்டின வரைக்கும் வந்து ஜாக்லின் வந்து இன்னும் இருக்கிறது வந்து அஞ்சு வாரமோ ரெண்டு வாரமோ நான் வந்து கடைசி வரைக்கும் என்னோடய கேமை வந்து நான் கான்ஃபிடெண்ட்டாக விளையாடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் முத்து சொல்கிற போது உழைக்கணும், அது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன கெட்டது செஞ்சாலும் எந்த தவறான வழியில் போனாலுமே அதை வந்து குறைச்சிக்கிறத வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஷால் பேசுகிற போது சேது சார் வந்து நல்ல பதிலடி கொடுத்தாரு. என்னென்னா விஷால் சொல்கிறாரு, டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் மற்ற எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல, சேது ப்ரோ இது வரைக்கும் நீங்கள் என்டர்டைன்மெண்ட் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ பார்க்குற எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. soundarya என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஞ்சு வாரம் கழித்து போகிறதே வந்து பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட promo டூ முடியுது. அடுத்து என்ன promo வருதுன்னு பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.